உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினொன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். மா பஞ்சாங்கம் அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கோடி கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் போஃப்டிச் தஸ் பஞ்சமி திதி இன்று மாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் ஒரு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இனி யோகம் வியாதிபாத யோகம் இன்று மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு காலை பத்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் சாப்ளி தியானதே தைத்துல கரணம் இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு அதிகாலை மூன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் வணிஜ கரணம் தொடங்கும். இது அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் சத் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். பனசா யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை மற்றும் இரவு எட்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை இருக்கும். மிதபா அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று ஐம்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு மணி வரை இருக்கும். மஸ்தான் அமிர்த காலம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை மற்றும் காலை ஐந்து மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஒன்று நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் பன்னிரண்டு காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மதியம் இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை ரிஷபராசியில் இருப்பார்.
அதன் பிறகு மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சமீபத்தில் இந்த எதிர்பாராத நஷ்டங்கள் அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட முரண்பாடுகள் உங்கள் மனதை சற்று கலக்கமடையச் செய்யலாம். இந்நிலையில் வீட்டின் பராமரிப்பு மற்றும் குடும்பத்துடன் இணைந்து செயல்படுவதை தவிர்க்க வேண்டாம். அவற்றை புறக்கணிப்பது எந்த ஒரு நன்மையையும் தராது. எதிர்கொள்ளும் மனப்பாங்கு மற்றும் பெற்றோரின் வழிகாட்டும் ஆதரவு உங்கள் மன வலிமையை அதிகரிக்கும். சந்திரனின் புதிய சக்தி உங்கள் வாழ்க்கையில் புதிதாகவும் பார்வைகளையும் சுவாரஸ்யமான வாய்ப்புகளையும் கொண்டு வரலாம். அதனால் தமிழ் சிறிய தவறான புரிதல்களை பொருட்படுத்தாமல் மக்களுடன் நேர்மை நேர்மையாக உரையாடுவது முக்கியம். கோபமான தருணங்களில் பொறுமையுடன் நடந்து துக்கத்தின் போது நிதானமாக செயல்படுவது உங்கள் மன உறுதியை வலுப்படுத்தும். கடந்த அனுபவங்களால் தன்னம்பிக்கை சற்று பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால் வேலைகளில் முழுமையான திருப்தி கிடைக்காமல் போகலாம். ஒருவரின் எதிர்மறை வார்த்தைகள் தகாஸ்டி தற்காலிகமாக உங்களை மனக்குழப்பத்திலே ஆழ்த்தலாம். ஆனால் பொறுமையும் தன்னம்பிக்கையும் வைத்துக் கொண்டால் விரைவில் மன அமைதி, நேர்மறை சக்தி மற்றும் புதிய உற்சாகத்தை மீண்டும் பெறுவீர்கள். இன்று உங்கள் நாள் சவால்களால் நிறைந்ததாக தோன்றலாம். ஆனால் நெருங்கிய நண்பரின் உதவி உங்கள் பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்க உதவும். மன அழுத்தத்தை குறைக்க மனத்தை மென்மையாக அமைதிப்படுத்தும் இசையோ அல்லது சின்ன சுவாரஸ்யமான செயல்பாடுகளோ செய்யுங்கள். நிதி நிலை முன்னேறி நிலுவையில் உள்ள சில பணிகளை முடிக்க வாய்ப்பு ஏற்படும். குடும்பமும் சமூக உறவுகளும் மகிழ்ச்சியும் சமநிலையையும் பெற்றிருப்பதை உறுதி செய்ய முயற்சி செய்யுங்கள். காதல் உறவுகளில் உங்கள் சிந்தனை, பகுத்தறிவு மற்றும் சுதந்திரமான முடிவுகள் முக்கியம். திட்டமிட்ட முறையில் செயல்படுவது நல்ல முடிவுகளை தரும். அலுவலகத்தில் சிறிய பிரச்சனைகள் உண்டாகினாலும் மற்றவர்களுக்கு உதவும் பொழுது உங்கள் ஆற்றலை சரியாக பராமரித்து தேவையற்ற சிக்கல்களில் ஈடுபடாதீர்கள். ஆழ்ந்த உறக்கம் மற்றும் ஓய்வு உங்கள் மன வலிமையை வளர்க்கும். இன்று சிறு சிரமங்கள் ஏற்பட்டாலும் புத்திசாலித்தனமும் பொறுமையுமாக அணுகினால் அவற்றை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். குடும்ப தகராறுகள் மெதுவாக தீர்ந்து வீட்டில் அமைதியை உருவாக்கும். இதனால் உங்கள் தனிப்பட்ட பணிகளிலும் கவனம் செலுத்த வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்கள் தன்னம்பிக்கை சில நேரங்களில் தாழ்வாக உணரப்படலாம். ஆனால் தொழில்நுட்பத் துறையில் பணிபுரியும் இளைஞர்கள் உங்களுக்கு புதிய ஊக்கம் மற்றும் சிந்தனை தூண்டுதலை தருவார்கள். பொறுமையுடன் மற்றும் நிதானத்துடன் எடுத்த முயற்சிகள் விரைவில் நல்ல பலன்களை தரும். வேலையிடத்தில் ஏற்படும் தடைகள் மெதுவாக நீங்கும். இதனால் நீங்கள் முன்பே பயந்த சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்குள் உருவாகும். முக்கியமான நபரின் வழிகாட்டுதலுடன் உங்கள் வேலையை விரிவுபடுத்த முடியும்.
அதே நேரத்தில் தனிப்பட்ட உறவுகள் மற்றும் காதல் வாழ்க்கையில் நிகழும் சிறு மாற்றங்கள் உங்கள் வாழ்வுக்கு புதிய திசை காட்டும். உடல் சுறுசுறுப்பை பராமரிக்க, வயிற்று வலி அல்லது சிறிய அசௌகரியங்களை குறைக்க யோகா பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். நாள் பொதுவாக நிம்மதியானதாக இருக்கும். நன்கு யோசித்து எடுத்த செயல்களில் வெற்றி பெறலாம். வணிகம் அல்லது திட்டத்தை வளர்க்கும் பொழுது குடும்பத்தினருடன் விவாதித்தால் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். மென்பொருள் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு நாள் சாதகமாக இருக்கும். ஆனால் காலத்தை பொறுத்து உங்கள் செயல்களை அமைப்பது அவசியம். சிறிய தவறான புரிதல்கள் அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் நெருங்கிய உறவினருடன் நல்ல உறவை கடைபிடிக்க கவனம் செலுத்துங்கள். நீங்கள் வெளிநாட்டில் பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தால் ஆவணங்களை சரியாக தயாரித்து ஒழுங்காக செயல்படுவதில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். இது சிக்கல்களை தவிர்க்க உதவும். உங்கள் தினசரி வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற சிறிய ஆனந்த தருணங்களை அனுபவிக்கவும், முக்கியமான நேரங்களை உங்கள் அன்பான துணையுடன் பகிரவும். வீடு பழுது பார்ப்பு அல்லது புதுப்பிப்பு பணிகள் நிறைவடைந்து இந்த காலத்தில் சில இனிய செய்திகளும் உங்கள் வாழ்க்கைக்கு வர வாய்ப்பு உள்ளது. உங்கள் மனத்தில் சிறப்பு இடம் பிடித்த ஒருவரை பற்றிய கவனம் மற்றும் எண்ணங்களை மனதுடன் செலுத்துவது பரஸ்பர தவறான புரிதல்களை நீக்க உதவும். காதல் வதல் உறவுகளை வலுப்படுத்த சாக்லேட் அல்லது சிறிய பரிசுகள் போன்ற அன்பான சைகைகள் அழகான வழியாகவும். உங்கள் கவர்ச்சியும் ஆளுமையும் பலரை ஈர்க்கும். ஆனால் அனைவரும் நேர்மையானவர்கள் அல்ல என்பதை நினைவில் வைக்கவும். சிலர் பாசாங்குக்காக நடிப்பார்கள். எதிர்மறை உணர்வுகள் அல்லது தனிமைப்படுத்தும் சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதை புறக்கணித்து நேர்மறை மற்றும் செயல்மிக்க மனப்பாங்கை தக்க வைக்க வேண்டும். உங்கள் பயணத்தின் ஆரம்பம் மட்டுமே. எதிர்காலம் பல புதிய வாய்ப்புகளையும் அனுபவங்களையும் உங்கள் முன்னோரு திறக்கும். கடந்த காலத்தில் வேலைப்பளு மற்றும் வடி வெளிப்புற அழுத்தம் காரணமாக மங்கியிருந்த திருப்தியும் மகிழ்ச்சியும் இப்போது மீண்டும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் தோன்றும். நீங்கள் தேர்ந்தெடுத்த துறை எவ்வளவு பொருத்தமானது மற்றும் அது உங்கள் திறமைகளுடன் எவ்வாறு ஒத்துழைக்கிறது என்பதை இன்றைய நாள் ஒளி வெளிப்படுத்துவோம். வேலை நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் நேர்மறை மற்றும் உற்சாகமான அணுகுமுறை இன்று சிறந்த பலன்களை தரும். கட்டிடம், விவசாயம் அல்லது ஸ்டியோ தொடர்பான வேலைகளில் ஈடுபட்டிருந்தால் பெரும் லாபமும் வெற்றியும் உங்களுக்காக காத்திருக்கிறது. அமைதியான தருணங்களுக்கு சிறிது நேரம் ஒதுக்கி முக்கிய இலக்குகளுக்கு கவனம் செலுத்துங்கள். உன் உங்களை சுற்றிய குடும்பமும் நண்பர்களும் தரும் ஆலோசனைகள் உங்கள் வாழ்க்கையை சீராகவும் மகிழ்ச்சியானதாகவும் வைத்திருக்க உதவும். பணம் நேரடியாக மகிழ்ச்சியை தரமாட்டாது. ஆனால் நிதி ஸ்திரத்தன்மை இல்லாமல் வாழ்க்கையில் திருப்தி அடைவது கடினம். இன்று பணியிடத்தில் போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். எனவே யோசித்து நிதானமாக செயல்படுவது முக்கியம். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கம் வியாதிபாத மற்றும் வரியான் யோகத்தின் சேர்க்கையால் ஒரு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். சந்திரன் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் ஸ்திரத்தன்மை மற்றும் நிதி சமநிலைக்கான போக்கு அதிகரிக்கும். ஆனால் நாளின் முடிவில் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் மனம் சற்றே அலைப்பாயக்கூடும். எனவே இன்று செயல்களில் பொறுமையும் எண்ணங்களில் தெளிவும் முடிவுகளில் நிதானமும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, சனீஸ்வரருக்கு பூஜை மற்றும் தான தர்மங்கள் செய்யுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வரரின் நாளாக கருதப்படுகிறது. இன்று எள் தீபம் ஏற்றி ஓம் சனைஷ்சராய நமஹ என்று ஜபித்து ஏழை அல்லது தொழிலாளிக்கு கருப்பு எள், எண்ணெய் அல்லது ஆடைகளை தானம் செய்யுங்கள். இதனால் வாழ்க்கையில் தடைகள் குறையும், பணம் தொடர்பான தடைகள் நீங்கும் மற்றும் காரியங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். இரண்டாவது, முதலீடு அல்லது பணப்பரிவர்த்தனைகளுக்கு மதிய நேரத்தை தேர்ந்தெடுக்கவும். காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு வரை அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இது நிதி முடிவுகள், வணிக ஒப்பந்தங்கள் அல்லது கடன்களை தீர்ப்பதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதால் இந்த நேரம் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. மூன்றாவது, பழைய முடிக்கப்படாத பணிகளை முழுமையடையச் செய்யுங்கள். மூன்றாம் சனிக்கிழமையின் இயல்பு கர்ம பலனை கிரபனை தரக்கூடியது. இன்று பழைய நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது நின்று போன பணத்தை திரும்ப பெற முயற்சி செய்யுங்கள். சனீஸ்வரரின் அருளால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. நான்காவது, குடும்பத்திலும் பணியிடத்திலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கவும். சந்திரன் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் தகவல் தொடர்பு தொடர்பான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று அமைதியான சுபாவத்தை கடைபிடிக்கவும், மற்றவர்களின் பேச்சை கேட்கவும், சிந்தித்து முடிவெடுக்கவும். இது தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து உறவுகளை வலுப்படுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி நாற்பத்து ஆறு மணி வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய தொழில், பயணம் அல்லது பணப்பரிவர்த்தனையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் இந்த காலத்தில் குழப்பம் மற்றும் தாமதத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது, கோபம் அல்லது வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சனிக்கிழமையன்று சனியின் கடுமையான பார்வை இருக்கும். மேலும் வியாதிபாத யோகம் மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை செயலில் உள்ளது. இந்த நேரத்தில் கோபம் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது மன அமைதியை கெடுப்பது மட்டுமல்லாமல் பணியிடத்தில் உங்கள் நற்பெயருக்கும் தீங்கு விளைவிக்கும். மூன்றாவது, வாகனம் அல்லது இயந்திரங்களை அவசரமாக பயன்படுத்த வேண்டாம். சனிக்கிழமையன்று காயம் அல்லது விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பயணம் செய்யும் போதும் அல்லது வாகனம் ஓட்டும் போதும் சிறப்பு கவனம் தேவை. முடிந்தால் கிரக நிலை மிகவும் சாதகமாக மாறும் வரியான் யோகத்தின் போது மதியத்திற்கு பிறகு பயணம் செய்யுங்கள். நான்காவது, ஆடம்பரம் அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும்.
சந்திரன் மிதுன ராசிக்கு மாறுவதால் மனம் அலைபாயக்கூடும் மற்றும் செலவு செய்யும் போக்கு உங்களுக்கு அதிகரிக்கலாம். இன்று எந்த வகையான ஆடம்பரமான கொள்முதல் அல்லது மாற்றப்படும் வீண் செலவுகளும் உங்கள் அரசு வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். பணத்தை சேமித்து முதலீட்டுக்கு திட்டமிடுவது அதிக பலனை தரும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட சிந்தனையை கோரும் நாளாக இருக்கும். கார்த்திகை கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி மற்றும் சனிக்கிழமையின் தாக்கம் காரணமாக பணம் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். இன்று சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பார். இது ஸ்திரத்தன்மை மற்றும் லாபத்தை குறிக்கிறது. ஆனால் இரவு இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்களுக்கு மேல் மிதுன ராசியில் இருப்பார். ராசிக்குள் பிரவேசிப்பதால் செலவுகள் மற்றும் புதிய முதலீடுகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் சிந்தித்து செயல்படுவதே சிறந்ததாகும். இன்றைய நிதி தொடர்பான சுபயோகங்கள்: காலை முதல் மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அமிர்த சித்தி யோகம் உருவாகிறது. செல்வ வளர்ச்சி, வணிக விரிவாக்கம் மற்றும் முதலீட்டு முடிவுகளுக்கு மிகவும் உகந்தது. இந்த நேரத்தில் செய்யப்படும் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் நீண்ட காலத்திற்கு லாபகரமானதாக இருக்கும். குறிப்பாக அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் காலை, பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் பிற்பகல் மற்றும் அமிர்த காலம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் பிற்பகல், ஒரு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் பிற்பகல் ஆகியவற்றில் செய்யப்படும் காரியங்கள் சுப பலன்களை தரும். நிதி ரீதியாக லாபகரமான நடவடிக்கைகள். ஒன்று, வணிக முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நாளின் நடுப்பகுதி உகந்தது. இந்த நேரத்தில் ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறார். பெலிடிசன் இரண்டு, பழைய நிலுவைத் தொகைகள் அல்லது கடன்களை வசூலிக்கை இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு முதல் இரண்டு மணி வரையிலான நேரம் சுபமாக இருக்கும். மூன்றாவது, புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாண்மை பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த நாள் செல்வாக்கு மிக்கதாக நிரூபிக்கப்படலாம். ஏனெனில் வரியான் யோகத்தின் தாக்கத்தால் தகவல் தொடர்பு திறன் வலுவாக இருக்கும். நான்காவது வீடு அல்லது வாகனம் தொடர்பான நிதி முடிவுகளை எடுக்க வேண்டுமானால் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு மேல் எடுப்பது பொருத்தமானதாக இருக்கும். அப்பொழுது மிருகசீரிஷ் நட்சத்திரம் தொடங்கி மனத்தெளிவு அதிகரிக்கும். எச்சரிக்கைகள் மற்றும் தவிர்ப்புகள். ஒன்று, ராகு காலத்தின் போது ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி சார்ந்த காரியம், முதலீடு அல்லது பணம் செலுத்துவதை தவிர்க்கவும். இது நஷ்டம் அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். இரண்டு, சனிக்கிழமை மற்றும் வியாதிபாத யோகம் இரண்டு மணி ஆறு நிமிடம் பிற்பகல் வரை காரணமாக அவசரமாக செய்யப்படும் பரிவர்த்தனைகள் அல்லது யாரையாவது அதிகமாக நம்புவது ஆபத்தானது.
மூன்றாவது, ரொக்க பரிவர்த்தனைகள் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் தொழில்நுட்ப சிக்கல் அல்லது தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மீண்டும் சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, பங்குச் சந்தை அல்லது சூதாட்ட முதலீடுகளில் கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் இன்று நீண்ட கால சிந்தனையுடன் இருப்பதுதான் பொருத்தமானது. உடனடி லாபத்தின் பின்னால் ஓடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.